Tamil நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Share Market Academy. இந்த வீடியோவில் Zerodha ஃப்ரீயாக டிமேட் அண்ட் ட்ரேடிங் அக்கௌண்ட் வீட்டில் இருந்தே ஆன்லைன் மூலம் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். Zerodha ஐந்து விதமான டிமேட் அக்கௌண்ட் ப்ரொவைட் பண்ணுறாங்க. நமக்கு என்ன டிமேட் அக்கௌண்ட் தேவையோ அந்த கேட்டகரியை செலக்ட் பண்ணி நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். First individual category. இந்த இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் தான் எல்லாருமே நம்ம இந்தியாவில் இருந்துக்கிட்டு இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேடிங் அண்ட் இன்வெஸ்டிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இண்டிவிஜுவல் தான். ஸோ நம்ம எல்லாருமே இந்த இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் தான் Zerodha ஓப்பன் பண்ணுவோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்ஆர்ஐ அக்கௌண்ட். நீங்கள் வேலை சம்பந்தமாக வேலை காரணமாக நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, இல்லை வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டீங்க அப்படின்னா அங்கே இருந்துக்கிட்டு நீங்கள் இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேடிங் இன்வெஸ்டிங் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ஆர்ஐ அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணணும். நீங்கள் இப்போ இந்தியாவில் இருக்கீங்க, உங்களோட குழந்தைகளுக்காக நீங்கள் முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்பனா மைனர் அக்கௌண்ட் ஓபன் பண்ணலாம். இதை தவிர்த்து H U F account, corporate, L L P, partnership அக்கௌண்ட்டும் provide பண்றாங்க. இதுல நமக்கு என்ன டிமேட் அக்கௌண்ட் தேவையோ அந்த கேட்டகரியை செலக்ட் பண்ணி நம்ம அக்கௌண்ட் வந்து ஓபன் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க நான் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் கேட்டகரியில தான் வருவோம். ஸோ இப்போ நம்ம இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் ஓபன் பண்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியா ஒரு டிமேட் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட முடியும் அப்படின்னா அது இந்த இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் தான். இந்த அக்கௌண்ட்டை Zerodha நம்மளால ஃப்ரீயாவே கிரியேட் பண்ணிக்க முடியும். இந்த அக்கௌண்ட் கிரியேட் பண்றதுக்கு நம்ம கிட்ட Aadhaar card number, PAN card number, நம்ம கிட்ட ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருந்தா போதும். ஸோ இந்த மூணு டீடைல்ஸ் இருந்தாலே நம்மளால ஒரு இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணிக்க முடியும். நீங்க அடிஷ்னலா future and options commodity trade பண்றா இருந்தா மட்டும் பேங்கோட six month statement or last month உங்களோட சேலரி ஸ்லிப் அப்லோட் பண்ண வேண்டியது வரும். இது ஆப்ஷனல் தான், இதை கண்டிப்பா நீங்க அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நான் மேல சொன்ன Aadhaar card number, PAN card number, bank account இது மூணு இருந்தாவே உங்களால இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கலாம். இதுவே நீங்க என்ஆர்ஐ பர்சனா இருக்கீங்க அப்படின்னா, இந்தியாவை தவிர்த்து வேற ஏதாவது ஒரு கண்ட்ரியில இருக்கீங்க அப்படின்னா நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்றதுக்கு passport, PAN card, bank proof, income proof, address proof, P A S letter, FEMA declaration, N R I client details, உங்களோட டீடைல்ஸ், இது எல்லா டீடைல்ஸும் வேணும். பிளஸ் அக்கௌண்ட் ஓப்பனிங்க்கு நீங்க ஐநூறு ரூபாய் சார்ஜும் இருக்கு. இந்த N R I demat account both online process plus offline process ரெண்டுமே மிக்சடா இருக்கும். ஒரு சில கேஸ்ல நீங்க ஃபாரின்ல இருந்துகிட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இந்தியாவுக்கு சென்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் டைம் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா ஒன் ஆர் டூ மந்த்ஸ் ஆகும் நீங்க கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறதுக்கு. இந்த என்ஆர்ஐ அக்கௌண்ட் ஓப்பனிங்காகவே டெடிகேட்டடா நம்ம கஸ்டமர் கேர் சப்போர்ட் வந்து ப்ரொவைட் பண்றோம். இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ தான், எந்த விதமான சார்ஜஸும் கிடையாது. நீங்க ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா Google Meet or Zoom Meet எடுத்து உங்களுக்கு எப்படி என்ஆர்ஐ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், என்ன எப்படி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே ஆன்லைன்லேயே கைட் பண்ணி ஆன்லைன்லேயே நீங்களாவே செல்ஃபாகவே உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறோம். இது நம்ம Zerodhaவோட டைஅப் பண்ணி நம்ம இந்த சப்போர்ட் ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கோ இல்லை உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது என்ஆர்ஐ டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வாட்ஸ்அப் சப்போர்ட் வந்து என்ஆர்ஐ டிமேட் அக்கௌண்ட்டுக்கு மட்டுமான்னு கேட்டிங்க அப்படின்னா கிடையாது. நீங்கள் Zerodhaல இந்த ஐந்து கேட்டகரியில் எந்த கேட்டகரியில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னாலுமே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு கைட் பண்ணுறோம். ஓகே, இப்போ Zerodhaல எப்படி நம்ம இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம இப்போ பார்க்கலாம். Zerodhaல இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான அஃபிஷியல் லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டைரெக்டாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற பேஜுக்கு போயிடும். அங்கே சைன் அப் now அப்படின்னு இருக்கும். கீழே உள்ள பாக்ஸில் உங்களோட மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு கெட் ஓடிபி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். உங்களோட மொபைல் நம்பருக்கு சிக்ஸ் டிஜிட் ஓடிபி சென்ட் ஆகிருக்கும். அதை இங்கே பார்த்து என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இங்கே உங்களோட நேம் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். கீழே பார்த்தீங்க அப்படின்னா இமெயில் இருக்கும். அங்கே உங்களோட ஜிமெயில் அட்ரஸை என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே கண்டினியூன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் என்ட்ரு பண்ண இமெயிலுக்கு சிக்ஸ் டிஜிட் ஓடிபி சென்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த ஓடிபியை பார்த்து இங்கே என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஸ்டெப் ஒன் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே உங்களோட பேன் கார்டு நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே பேன் கார்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதை நம்ம இங்கே என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே அந்த டிக் பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோம் அப்படின்னா Zerodhaல நீங்கள் என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் ட்ரேட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது கேட்குது. ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் டிஃபால்ட்டாக செலக்ட் ஆகிருக்கும். ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் வேணும்னா செலக்ட் பண்ணிக்கோங்க. கமாடிட்டி வேணும்னா செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கீழே அக்ரி அண்ட் கான்ஸ்டன்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போது ஸ்டெப் டூ ஆதார் கேஒய்சி நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். இதில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்தையுமே ரீட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தோம் அப்படின்னா கண்டினியூ அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு சின்ன பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இங்கே உங்களோட ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு கேப்சா இருக்கும். அதை நீங்கள் அதில் உள்ளதை பார்த்து கேப்சாவை என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா ஆதார் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த ஓடிபியை பார்த்து இங்கே என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா you are already registered with DigiLocker அப்படின்னு ஷோ ஆகும். நீங்கள் இந்த மாதிரி ஷோ ஆனிச்சு அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி டிஜிலாக்கர் ஆப் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ டிஜிலாக்கர் ஆப் ஓப்பன் பண்ணும்போது சிக்ஸ் டிஜிட் பின்னு இருக்கும். ஸோ அந்த பின்னை பார்த்து நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களுக்கு அந்த பின்னு தெரியலை அப்படின்னா கீழே ஃபர்காட் பின் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் புதுசாக ஒரு பின்னை ஜென்ரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ கண்டினியூ பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு கீழே அலோ அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா சக்ஸஸ் அப்படின்னு வரும். இப்போ நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம், வெரிஃபிகேஷன் பண்ணிட்டோம், ஆதார் வெரிஃபிகேஷன். அடுத்து ஸ்டெப் டூ, இங்கே நம்மளோட அட்ரஸ் வந்து ஆல்ரெடி டிஃபால்ட்டாக இருக்கும். ஸோ உங்களோட அட்ரஸ் வந்து கேஒசி ரெக்கார்ட் படி இருக்கா இல்லை ஆதார் படி இப்போ கரண்டாக இருக்கீங்களா அப்படிங்கிறது இருக்கும். ஸோ நீங்கள் கேஒசி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போது ஸ்டெப் த்ரீ, நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம என்ட்ரு பண்ணணும்.
இங்கே ஃபாதர் நேம் என்ட்ரு பண்ணுங்கள். அங்கே மதர் நேம் இருக்கும். ஸோ அம்மாவோட நேம் என்ட்ரு பண்ணுங்கள். மேரேஜ் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்பாங்க. மெரிட்டியல் ஸ்டேட்டஸ் சிங்கிளாக மேரிட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து உங்களோட ஆனுவல் இன்கம், ஸோ உங்களோட இன்கம் என்ன ரேஞ்சுக்குள்ள கேட்டகரியில் இருக்கீங்களோ அதை வந்து இங்கே செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ட்ரேடிங் எக்ஸ்பீரியன்ஸ், உங்களுக்கு ட்ரேட் பண்ணுறதுல இதுக்கு முன்னாடி அனுபவம் இருக்கா அப்படிங்கிற கேட்குறாங்க. நியூவாக இருந்தால் நியூ அப்படிங்கிற செலக்ட் பண்ணுங்கள். இல்லை ஒன் டு ஃபைவ் இயர்ஸ் என்ன கேட்டகரியில் இருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணுங்கள். ஆக்குபேஷன், இப்போ நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்களா, பிஸ்னஸாக, ஹவுஸ் ஒய்ஃபா, இல்லை ப்ரொஃபஷ்னலாக, இல்லை ப்ரைவேட் செக்டாரில் ஒர்க் பண்ணுறீங்களா, நீங்கள் என்ன கேட்டகரியில் இருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணுங்கள். ப்ரிஃபரன்ஸ் ஃபார் ரன்னிங் அக்கௌண்ட் செட்டில்மெண்ட்டில் குவார்ட்டர்லி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். Are you politically exposed person அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா நோ அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். செலக்ட் பண்ணிவிட்டு கீழே கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டை Zerodha கூட நம்ம லிங்க் பண்ணணும். ரெண்டு விதமாக பண்ணலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூபிஐ இருக்கும். ஸோ இந்த யூபிஐ பே பண்ணி ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஒன் ருபி பே பண்ணிங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் வந்து வெரிஃபை ஆயிரும். ரெண்டாவது மெத்தடு பார்த்தீங்க அப்படின்னா என்டர் டீட்டெயில்ஸ் மேனுவலி அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை செலக்ட் பண்ணிங்கன்னா பேங்க் டீட்டெயில்ஸை வந்து மேனுவலாக நம்ம என்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ நான் எப்போயுமே வந்து ரெண்டாவது ஆப்ஷன், அதாவது பேங்க் டீட்டெயில்ஸை மேனுவலாக என்ட்ரு பண்ணுற ஆப்ஷன்ஸ் தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நீங்கள் எப்போயுமே இந்த ஆப்ஷனே நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ என்டர் டீட்டெயில்ஸ் மேனுவலி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பேங்க் Zerodha கூட கனெக்ட் பண்ண போகிறீங்களோ அந்த பேங்க்கோட ஐஎஃப்எஸ்சி கோடு இருக்கும். ஸோ நீங்கள் என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே அது என்ன பேங்க் அப்படிங்கிறது ஷோ ஆகும். கீழே எம்ஏஎஸ்ஆர் கோடு வந்து என்ட்ரு பண்ணுங்கள். உங்களோட பேங்கோட அக்கௌண்ட் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். கன்ஃபார்ம் அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு இருக்கும். ஸோ அதையும் என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே அசிஸ்டட் பை அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பார்ட்னர் கோடு கேட்பாங்க. அதில் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இசட்எம்பி யூசிடி அப்படிங்கிற பார்ட்னர் கோடை என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். அப்போ தான் உங்களுக்கு தமிழ்நாட்டிலே Zerodha சப்போர்ட் கிடைக்கும். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா உங்களை வந்து கேப்சர் பண்ணணும். ஜஸ்ட் ஒரு செல்ஃபி எடுக்கணும். ஸோ அதை கேப்சர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களை வந்து அது செல்ஃபி எடுத்துக்கும். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். நீங்கள் செல்ஃபி கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது one or two times load ஆகும். சைன் லோட் ஆகிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஸ்டெப் ஃபோர் போயிட்டோம். இங்கே நம்ம டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிக்னேச்சர். சிக்னேச்சரில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பாக்ஸ் இருக்கும், ஒரு பேனா சிம்பிள். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்க்ரீன்லேயே உங்களோட சிக்னேச்சர் வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பேங்க் ப்ரூஃப். பேங்க் ப்ரூஃபில் வந்து பேங்க் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் ஃபோட்டோ வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்கடுத்து இன்கம் ப்ரூஃப் இருக்கும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு தடையும் நீங்கள் ஃபைல் அப்லோட் பண்ணும்போது பாஸ்வேர்டு நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணுங்கள். இல்லைனா நீங்கள் ஸ்கிப் அப்படிங்கிறத என்ட்ரு பண்ணிடுங்க. ஓகேங்களா? இப்போ சிக்னேச்சர் அப்லோட் பண்ணியாச்சு. பேங்க் ப்ரூஃப். மூணாவது பார்த்தோம் அப்படின்னா நம்ம இன்கம் ப்ரூஃப் வந்து நம்ம சப்மிட் பண்ணணும். நான் ஆல்ரெடி வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி நீங்கள் future and options commodity trade பண்ணுறா இருந்தால் நீங்கள் இந்த இன்கம் ப்ரூஃப் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணலாம். நீங்கள் ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் கமாடிட்டி எனக்கு தேவையில்லை, நார்மலாக நான் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் மட்டும் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த இன்கம் ப்ரூஃபை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸ்கிப் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நாமினி ஆட் பண்ணுற பேஜுக்கு வரும். ஸோ நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதே நாமினி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி முடித்ததுக்கப்புறமும் பார்த்தீங்க அப்படின்னா Zerodhaவோட கன்சோலில் போயிட்டு நம்மளால் நாமினி வந்து ஆட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அப்புறம் ஆட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நோ do this later அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இல்லை நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதே நாமினி ஆட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஆட் நாமினியை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நாமினியோட நேம் வந்து கேட்பாங்க, கொடுங்க. நாமினியோட மொபைல் நம்பர். ஸோ இந்த நாமினி அப்படிங்கிறது பேசிக்காக என்னென்னா உங்களுக்கு அடுத்து உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் யாருக்கு போகணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே நம்ம வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதே நம்ம செட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ நாமினியோட நேம், அவங்களோட மொபைல் நம்பர், நாமினிக்கு இமெயில் இருந்ததுன்னா அந்த இமெயில் அட்ரஸ்ஸு, அந்த நாமினி உங்களுக்கு என்ன வேணும், என்ன ரிலேஷன்ஷிப். இப்போ நீங்கள் உங்களோட ஒய்ஃபை வந்து நாமினியாக வந்து நீங்கள் என்ட்ரு பண்ண போகிறீங்க அப்படின்னா ஸ்பௌஸ் அப்படிங்கிற செலக்ட் பண்ணுங்கள். இல்லை அப்பா, அம்மா, இல்லை நம்மளோட குழந்தைகள். நாமினிக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ஷேர்ஸ் வந்து நீங்கள் ஒதுக்குறீங்க. ஒரு நாமினி அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜுங்கிற டிஃபால்ட்டாக இருக்கும். இதே ரெண்டு நாமினா ஃபிஃப்டி ஃபிஃப்டி நம்ம கொடுத்துக்கலாம், இல்லை செவன்ட்டி தேர்ட்டி, அது உங்களோட விருப்பம். நாமினியோட PAN, date of birth, address எல்லாம் கொடுத்துட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா இது ஃபைனல் ஸ்டெப். நம்ம இ சைன் பண்ணணும். ஸோ கீழே கண்டினியூ அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷோ ஆகும். இ சைன் சைன் now அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும் கீழே ப்ளூ கலரில், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஆதார் நம்பர் இங்கே என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு பாக்ஸ் இருக்கும், டிக் பண்ணிவிட்டு கெட் ஓடிபி அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா ஆதார் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த ஓடிபி இங்கே பார்த்து இங்கே என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே வெரிஃபை ஓடிபின்னு இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ப்ரொஃபைல் வந்து வெரிஃபை ஆயிரும். திரும்ப அகெயின் பார்த்தோம் அப்படின்னா சைன் now அப்படின்னு கேட்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ டிஜியோக்குள்ளே ரீடைரக்ட் ஆகும். அகெயின் உங்களோட ஆதார் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். கீழே உள்ள டிக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு கெட் ஓடிபி கொடுங்க. அகெயின் ஆதார் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபியை பார்த்து இங்கே என்ட்ரு பண்ணிவிட்டு வெரிஃபை ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா சைன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிரும். ஸோ டாக்குமெண்ட் சைனட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வரும். இந்த மாதிரி க்ரீன் கலர் டிக் மார்க் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஆர் டூ செகண்ட் வந்து லோட் ஆகும். லோட் ஆகிட்டு கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜ் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் Zerodhaல சக்ஸஸ்ஃபுல்லாக அக்கௌண்ட் ஓப்பனிங் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த பேஜ்லேயே உங்களுக்கான யூசர் ஐடி கொடுத்துருப்பாங்க, லாகின் டு kite அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணி Zerodhaல நீங்கள் ஒரு புதுசாக ஒரு பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணி Zerodha kite வந்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். இப்போ நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்க லிங்க் வழியாக நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும் போதோ இல்லை நான் வந்து தெரியாதனமாக வெளியில் வந்துட்டேன், இல்லை இதுக்கப்புறம் எப்படி அக்கௌண்ட் கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை, இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். ஓகே, ஃபைனலாக இப்போ நம்ம Zerodhaல ஒரு புதுசாக டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுனால நமக்கு கிடைக்கிற என்னென்ன எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு எவ்ரி மந்த் ஃப்ரீ ஸ்டாக் மார்க்கெட்டோட கிளாஸஸ் உங்களுக்கு கிடைக்கும். இது Zerodha வேர்சிட்டி வந்து கண்டக்ட் பண்றாங்க. இந்த கிளாஸ் டீடைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்ல நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். ஒன்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்க் மூலியமா நீங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்களை வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் பண்ணிடுறேன். அந்த குரூப்ல பார்த்தீங்க அப்படின்னா Zerodha எப்பப்பெல்லாம் ஃப்ரீ கிளாஸஸ் கண்டக்ட் பண்றாங்களோ அதோட டீடைல்ஸ், கிளாஸ் டீடைல்ஸ், எப்படி நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸுமே அந்த குரூப்ல உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா சென்ஸ்புல்லுக்கான ஃப்ரீ அக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸ்ட்ரீக்குக்கான ஃப்ரீ அக்சஸும் கிடைக்கும். நீங்க அல்கோ ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்னா ஃப்ரீ ஏபியும் Zerodha வந்து ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ அதை வச்சு நீங்க உங்களோட அல்கோ ட்ரேடிங் வந்து உங்களோட ஸ்ட்ராட்டஜியை நீங்க ஃப்ரீயா ஆட்டோமேட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்க டைரக்டா Zerodhaவோட வெப்சைட்லேயே போயிட்டு இல்லைன்னா ஆப்ல டைரக்டா பிளே ஸ்டோர்ல டவுன்லோட் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் Zerodhaவோட தமிழ் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்காது, உங்களாலையும் சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதே ப்ராப்பராக தமிழ் சப்போர்ட்டோட ஓப்பன் பண்ணுங்க. Zerodhaவோட Tamil Nadu official account opening link நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க. உங்களுக்கான அனைத்து சப்போர்ட்டும் தமிழ் லாங்குவேஜிலே கிடைக்கும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடாக, Zerodha ரிலேட்டடாக நிறையா இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
Investments in securities market are subject to market risks. Read all the related documents carefully before investing.